ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். கோமதி வந்து கிச்சனில் வந்து சமைச்சிட்ருக்காங்க. மீனா ஏன் ஸ்லோவாக வேலை பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. தங்கமயில் வந்து ஹெல்ப் பண்ணவா கேட்கவும் மீனா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டைம் பார்த்து ராஜு உள்ள வந்து நான் ஹெல்ப் ஏதாவது பண்ணவா கேட்கவும், ஐயோ வேண்டாமா, பின்னாடியே உன் புருஷன் வந்து ஏன் வந்து என் பொண்டாட்டியை வேலை வாங்குறீங்கன்னு என்னை கேட்கவா, ஐயோ பொண்டாட்டிலாம் வந்ததுக்கப்புறம் என் பிள்ளைங்க எல்லாம் மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி புலம்புறாங்க. உடனே நம்ம மீனா வந்து ராஜிக்கு சிக்னல் காட்டுறாங்க, இரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏத்த மாமா அவங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாரு, அதே மாதிரி நம்ம கதிர் வந்து ராஜிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறான், இதில் ஏதாவது தப்பு இருக்கா, நீங்கள் உங்கள் பையனை அவ்வளோ நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே நம்ம கோமதிக்கு வந்து ஹாப்பி ஆகிடுது. ஆமாம்ல, நான் தான் என் பிள்ளைய அவ்வளோ நல்லா வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க. நம்ம ராஜீவ் சைக்கிள் கேப்பில் வந்து, ஆமாத்த கதிரை நீங்கள் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்கிறாங்க. நம்ம தங்கமயில் இருந்துட்டு எனக்கு அப்படி எந்த கொடுப்பனையும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னை பற்றி ஏதாவது பேசுறியாடி அப்படின்னு கேட்கவும், ஆ இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பாவை எதிர்த்து பேசாத ஒரே பிள்ளை என் பையன் சரவணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்ப சோகமாக சொல்கிறாங்க. அடுத்த வீட்டில் பொங்கல் வேலை எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பழனி ஃபேனை தொடச்சிக்கிட்டு, எங்கள் அண்ணனுங்க என்ன தான் திட்டினாலும் இந்த மாதிரி வேலைலாம் என்ன விட மாட்டாங்க, செவனேன்னு அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு செந்தில்கிட்ட சொல்லவும், ஏன் தோப்பு கூட பக்கத்தில் தான் இருக்குது வீடு, போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அமுச்சு வச்சுட்டு எல்லாரும் உட்காந்து ஒப்பாரி வைக்கிறதுக்கான்னு மீனா கலாய்க்கிறாங்க. நம்ம அரசி வந்து படிக்கிற மாதிரி சீன் போட்டுட்டு அந்த வேலையை செய்யாமல் இருக்கவும் அவங்க அண்ணனுங்களாம் வந்து சோபாவோட தூக்கி அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வந்து தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் அப்பா வீட்டிலேருந்து பொங்கல் சீர் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நான் அதுவும் வேணான்னா அவங்க கேட்கல அப்படின்னு சொல்லவும் தங்கமயில் அது அவங்க கடமை தானே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா கொஞ்சம் அப்செட் ஆகிடுது. செந்தில் வந்து இதை கவனிச்சிடுறாரு. பாண்டியன் ராஜிக்கிட்ட என்னம்மா நீ கிரவுண்டுக்கு ஓட போகலையா அப்படின்னு கேட்டுட்டு, நான் உன்னை சொல்கிறேன்னு நினச்சிக்காதம்மா, இவனை நம்பி அந்த விஷயத்தில் இறங்காத, இவனுக்கு இவனையே பார்த்துக்க தெரியாது, இவன் தான் உன்னை பார்த்துக்க போகிறானா அப்படின்னு சொன்னோடனே நமக்கு கதிர் வந்து ஷாக் ஆயிடுறாரு. கோமதி இருந்துட்டு சும்மா பேசாமல் இருங்க, அது கதிர் ராஜு ஒன்றும் சின்ன பிள்ளைங்க கிடையாது, அவங்க இதை அவங்களே பார்த்துப்பாங்க, நம்மளை வந்து யோசனை கேட்டால் மட்டும் நம்ம சொல்லலாம், தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லவும், என்னடி இப்படியே வேறு பக்கம் மாறிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நான் எந்த பக்கமும் பாரல, பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அதுக்கான மாதிரி தான் நம்ம இருக்கணும், எல்லாருமே அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து டைவெர்ட் பண்ணி விட்டுறாங்க. அடுத்து நம்ம செந்தில் வந்து மீனா கிட்ட போய் கேட்குறாரு, நீ அப்செட் ஆகிட்டல்ல, நமக்கும் தலைப்பொங்கல் சீர் வரலன்னு கவலையாக இருக்கா அப்படின்னு கேட்க, பின்ன இருக்காதா, அம்மா நேற்று ஆஃபீஸில் வந்து பார்த்தாங்க, என்னை வந்து ட்ரெஸ் எடுத்துக்க சொல்லி காசு கொடுத்தாங்க, நான் வேணாம் சொல்லிட்டேன்னு மீனா சொல்கிறாங்க. ஏன்டி ஆசையாக கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் சொல்கிறாரு. இருந்தாலும் அப்பாவுக்கு தெரியாமல் கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன மீனா அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் கொடுத்த நகையை மட்டும் எப்படி வாங்கிக்கிட்டாங்கன்னு தெரியல. இது ஒரு பயங்கர ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. இதால் எப்போ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல.
அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் சொல்றாரு, அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் எப்போங்க எப்படியும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன், அதனால் வந்து எந்த பிரச்சனையும் வராது, கண்டிப்பாக உனக்கு பொங்கல் சீர், தீபாவளி சீர், தைப்பூசம் சீர் கூட கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உங்களுக்கு தைப்பூசத்துக்கு வர சீர் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா நக்கலை கேட்குறாங்க. அது இல்லைனாலும் நான் பிளான் பி வச்சுருக்கேன், நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, என் பேரன் பேத்தி பார்க்கணுன்னு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் சொல்லவும், வேறு வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து எஞ்சி போயிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்தடுத்து வந்து பாண்டியன் ஸ்டோர்லேயே வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷன்லாம் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய எல்லாமே வெயிட் பண்ணலாம். டாட்டா, பாய்.